நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது காவல் நிலையத்திலேயே குமார் என்பவரை பகுஜன் சமாஜ் கட்சியை சார்ந்த அப்பாஸ் என்பவர் தாக்க முயற்சி செய்ததாக வழக்கறிஞர் சாம்சன் என்பவர் சென்னை காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தார் இது சம்பந்தமாக செய்தியாளர்களிடம் பேசிய வழக்கறிஞர் சாம்சன் கடந்த ஏழாம் தேதி நுழம்பூர் காவல் நிலையத்துக்கு எனது கிளைண்ட் குமார் என்பவருக்காக சென்றிருந்த போது எதிரி என்பவர் பிஎஸ்பி கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கிறவர் அவர் சார்பாக கிட்டத்தட்ட ஒரு மேற்பட்ட ரவுடிகள் காவல் நிலையத்துக்குள்ளேயே எனது கிளைண்டை மிரட்டி தாக்க முற்பட்டதோடு ஜெய்சிங் என்பவர் அவர் உடன் வந்தவரிடம் செயனை பறிக்கவும் அவரை தாக்கவும் முற்பட்டார்கள் அசிங்கமான வார்த்தைகளால் பேசி ஒரு காவல் நிலையம் என்று கூட பாராமல் பெரிய கட்ட பஞ்சாயத்து போன்று நூத்தம்பது மேற்பட்ட ரவுடிகள் அரசியல்வாதிகள் போர்வையில் உள்ளே நுழைந்து அசிங்கமான வார்த்தைகளால் நடைபெற இருந்தது நானும் எனது வழக்கறிஞர் கார்த்திக் என்பவரும் சுதாரித்துக் கொண்டு அவர்களை தற்காத்துக் கொண்டு பத்திரமாக அழைத்து சென்றோம் காவல் நிலையத்தில் நடந்த சம்பவத்தை சுமூட்டமாக காவல் ஆய்வாளரே எடுத்திருக்க வேண்டும் ஆனால் எங்கள் தரப்பினர் மீது வழக்கு பதிந்து ஒருதலை பட்சமாக செயல்பட்டனர் பின்னர் நாங்கள் ஜாயின் கமிஷனரை பார்த்து அனுப்புவது அபாஸ் என்பவர் மீது ஆனால் இதுவரை அவர் சுதந்திரமாக உலா வருவது வருகிறார் எங்களுக்கும் ஆபத்து இருப்பதால் அவர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு காவல் ஆணைய ஆணையாளரை சந்தித்து மனு புகார் கொடுத்த ஒரு காவல் நிலையத்திலேயே வழக்கறிஞர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத போது மற்றவர்கள் நிலைமை எப்படி என்பது கேள்விக்குறியாக உள்ளது இது சம்பந்தமாக வீடியோ ஆதாரம் மற்றும் எல்லா அனைத்து எஃப்ஐஆர் காப்பிகளும் என்னிடம் உள்ளது இது ஒரு சாதாரண அபார்ட்மெண்ட்ல உள்ள அடிக்கடி கேஸுக்கு சென்றது அதை வந்து ஒருதலை பட்சமாக ஜெய்சிங் என்பவர் மீது அபாஸ் என்பவர் அரசியல் செல்வாக்கும் அத்து மீறி அதாவது ஒரு அபார்ட்மெண்ட் அசோசியேஷன் செவன் வைத்து நடத்துவர்கள் மீது அவர்களிடம் இருந்து இல்லாமல் அண்ணா தலை எந்த விதமான அனுமதி இல்லாமல் முறைகேடாக இவர் நான் தான் தலைவர் என்று நடத்தி கொண்டது சம்பந்தமான தகராறு

மீண்டும் அவ்வளவு பேரும் உள்ளேயும் வெளியிலையும் வச்சு இப்படி ஒரு அரசு வீடியோ ஆதாரம் இருக்குது அவர் மீது அரசியல் மற்றும் எந்த இது இல்லாமல் பாரபட்சம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் நான் மீன் தான் கட்சியில் இருக்கிறார் எனக்கு ஆட்கள் இருக்க அதெல்லாம் இல்லாம நியாயமான விசாரணை வீடியோ அடிப்படையில் காவல் காவல்நிலைய ஏழுல இருந்து எட்டு ஏழாம் தேதி சிசிடிவி புட்டேஜை பார்த்தாலும் என்ன நடந்துன்றது தெரியும்